இனிமையான காலை பொழுதில் அருமையான எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏற்கனவே கமெண்ட் செக்ஷனில் உங்களது நலனை தெரிவித்த எங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மனசார கூட யாருக்குமே துன்பமே நினைக்காம உங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்கிற அனைத்து விதமான நல்ல மக்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வில் செல்வ செழிப்புடன் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. அப்படி அழுத்திட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினமும் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நமது வீடியோவை சுட சுட நீங்கள் வீடியோ அப்லோட் ஆன உடனே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இன்றைய தினம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம்ங்க 29ஆம் நாள் 2022ஆம் வருடம் புதன்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் 7 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள சிறப்பான சூழ்நிலையும், ராசி அதிபதி 8ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள சூழ்நிலையும் காணப்படுதுங்க. மேலும் செவ்வாய் பகவானும் வலுவாக இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் இனிமையான செய்திகள் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. வேறு முக்கியமா இன்னைக்கு நீங்க புதிய பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, லைக் வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை இப்போ மேற்கொள்ளுங்க. சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. மேலும் அசைய சொத்துக்களான வீடு, மனை, தோட்டம் என எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பேரம் படிஞ்சதுன்னா நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. புதிதாக சொத்து சேர்க்கை சேர்க்க ஒரு அருமையான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிரக அமைப்புகள் இப்போது காணப்படுகிறதுனால அனைத்து விதமான சிறப்பும் உங்களுக்கு இருக்கு. எனவே அதை பயன்படுத்திட்டு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான உங்களது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ரொம்ப சிறப்பாக திருப்திகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தொழிலில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்களும் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் புரியவர்களுக்கு இந்த தினம் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அலுவலகத்துல நீங்க பணிபுரியுறீங்க அப்படின்னா நீங்க பணி செய்யற நீங்க முக்கியமான சில விஷயங்களை நீங்க கையாளுற விதம் வந்து உங்களோட கூட ஒர்க் பண்ற பணிபுரியும் ஊழியர்களுக்கு சிலருக்கு பிடிக்காமல் போகலாங்க. உங்களுடைய கோ ஒர்க்கர் சிலருக்கு நீங்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் நீங்க ஹேண்டில் பண்ற விதம் வந்து அவங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஆனா அதை அவங்க கிட்ட உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க அவங்க. ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நீங்க செய்யற ஒர்க்ல வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்க அதை அனலைஸ் பண்ணி உங்களுடைய பிளான்களை மாத்தி இன்னைக்கு நீங்க செயல்படுறது புத்திசாலித்தனமா இன்னைக்கு அமையுங்க. அதன் மூலமாக இன்னைக்கு உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் நல்ல நன்மைகள் கண்டிப்பாக பெற முடியும். நல்ல நல்ல ஐடியாக்கள் இன்றைய தினம் நீங்கள் வைத்திருப்பீங்க. இந்த வேலைகளை போய் இப்படி செய்கிறாங்களே, இது எப்படி நல்ல ரிசல்ட் கிடைக்கும், அந்த மாதிரி சில திருப்தி இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுற சிலருக்கு ஏற்படும். அது உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் கவனமாக இன்னைக்கு மேற்கொள்ளுங்க. நல்ல நல்ல ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதை உங்கள் செயல்பாட்டில் வெளிப்படுத்தி இன்றைக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கலன்னா அதை பிளானையும் மாற்றி செயல்படுறது விவேகமாக இன்னைக்கு அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுடைய ஆஃபீஸில் வந்து உங்களுடைய ஒர்க்கை விவேகமாக இன்னைக்கு செயல்படுத்திக்கங்க. இன்னைக்கு உங்களுடைய சாய்ஸஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல அதிகமான லாபகரமான சூழ்நிலை நீங்கள் அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களது சாய்ஸஸ் இன்னைக்கு அமையுங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தேர்வு செய்தாலும் எதை முடிவு செய்தாலும் அதில் லாபகரமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் எல்லா விஷயங்களையும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் காத்திருக்கு. திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் இனிமையான இன்னொரு இன்பத்தை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உண்மையான இன்பம் என்ன அப்படின்றதை இன்னைக்கு உங்களது திருமண வாழ்க்கையில நீங்க உணரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைய பெறும். மேலும் இன்றைய தினம் அனைத்து வகையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கிட்டு உங்களது காரியங்களை நீங்க வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை அமைத்துக்க முடியும். எனவே அதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடல் நலன் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்க மன உறுதி பெற தியானம், யோகா செய்யலாங்க. இன்னையிலிருந்து ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இடையில விட்டு போனா நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதுக்காக நீங்க நிறுத்திட வேண்டாம். உங்களோட உடல் நலன் தான் முக்கியம். ஸோ நீங்க வாரத்துல 4 நாள் செஞ்சா கூட போதும். முடிஞ்சா 7 நாளும் செய்யலாம். முடியாத பட்சத்துல நீங்க 4 நாள் கூட செய்யலாம். ஸோ உங்களது பழக்க வழக்கங்களை தியானம் மற்றும் யோகா செய்யறதுல நீங்க பழகிக்கங்க. கண்டிப்பா இன்னையிலிருந்து உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல உடல் நலனுக்கு, மன உறுதிக்கு அது அடித்தளமா அமையுங்க. அதை முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸ்லயோ அல்லது வியாபாரம் பண்றக்கூடிய இடத்துலயோ நீங்க அலட்சியமா இருக்கக்கூடாதுங்க. அது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நீங்க அலட்சியமா இருந்தீங்க அப்படின்னா சில லாசஸ், அதாவது ஃபினான்சியலா சில பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க அலட்சியமா இருந்துடாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு உங்களுடைய ஆஃபீஸ்லயோ அல்லது நீங்க உங்களுடைய தொழில்ல உங்களை வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலயோ பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது புதிய திட்டங்கள் என்ன மற்றும் உங்களுடைய பிளான்கள் என்ன எல்லாமே இன்னைக்கு நீங்க உங்க பெற்றோர்களிடம் நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த தருணமாக இப்பொழுது அமைந்திருக்குது. எனவே நான் இதை செய்ய போறேன்ப்பா, நான் இதை செய்ய போறேமா அப்படின்ட்டு உங்க அப்பா அம்மா கிட்ட உங்களுடைய பிளான்களை நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மேல அவங்களுக்கு ஒரு சிறப்பான நம்பிக்கை வருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. காதல் விஷயங்களிலும் அப்படித்தான். காதல் விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்குங்க. சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்து உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு மனதிற்கு திருப்திகரமானதாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக ஒரு ஆனந்தமான அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா தினசரி நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்பெல்லாம் ஒரு நாள் முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக இன்னைக்கு 90% சக்ஸஸும் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பேராதரவு அளித்து வரும் அனைத்து ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்திருக்க கடமைப்பட்டுள்ளேன். நீங்கள் இல்லைன்னா எங்களால் இந்த வீடியோவை மேக் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு இன்னும் நல்ல என்கரேஜ் அமைது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அன்னைக்கு அமையுங்க. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் உங்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல அலுவலகத்தில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு முதலாளி அப்படின்னா உங்களுடைய வேலையாட்கள் வந்து இன்னைக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. போட்டி பொறாமைகளை திறம்பட சமாளித்து வெற்றிகளை பெற அவங்க உதவிகரமாக இருப்பாங்க. சமுதாயம் மற்றும் தொண்டு சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணி சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் அடையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ எல்லாருக்குமே இன்றைய தினம் ஆன்மீக பணிகளில் அதிக ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் சில நுணுக்கமான விஷயங்களை சட்ட ரீதியாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஏதாவது வம்பு வழக்குகளில் உங்களுக்கு இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வரலாம். மேலும் சில புதிய தொழில்நுட்பங்களையும் இன்றைய தினம் அறிந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ எல்லாருக்குமே இன்றைய தினம் கொஞ்சம் கனிவாக நடந்துக்கிட்டீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் எந்த விதமான விஷயங்களிலும் யாரும் எடுத்திருந்து பேசிவிட வேண்டாம். கொஞ்சம் அன்போட பணிவோடு நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமைப்பெறுங்க. மேலும் இன்றைய தினம் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் உங்களது மனதில் இருக்கிறதுனால புதிய புதிய விஷயங்களை இன்றைய தினம் ஆராய்ச்சி செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ஆராய்ச்சி சார்ந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அது கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.